அனைவருக்கும் வணக்கங்க. Jos Wastic சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். முதல்ல வந்து சின்ன சின்ன கேனுகளில் ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி தென்னை மரங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது பத்தாது, டெய்லி ஒரு இரநூறு லிட்டர் ஜீவாமிர்தமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தொட்டிக்கிட்டேயே சருவாக இருந்த இடத்துல கல் மண் எல்லாம் போட்டு ஒரு மேடை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது மேலேயே ரெண்டு இன்ச்சு ஒரு காங்கிரண்ட்டும் போட்டேங்க. ஏன்னா அஞ்சு இரநூறு ட்ரம் வைக்கிறனால வெயிட்டு தாங்கணும் அப்படின்றதுக்காக காங்கிரண்ட்டும் போட்டு விட்டு அது மேலேயே வந்து காரை போட்டு கொஞ்சம் சிமெண்ட் பாலில் வச்சு ஃபினிஷிங் பண்ணேங்க. அதுக்கப்புறம் கேனுகளுக்கு தேவையான கேட் வால் பைப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து ஜீவாமிர்தம் வடிகட்டுறதுக்காக அந்த செட்டப் ரெடி பண்ணேங்க. இது போல் நாலு கேன்கள் வந்து ஜீவாமிர்தத்துக்காகவும் ஒரு கேன் வந்து ஈயம் கரைசலுக்காகவும் ரெடி பண்ணேங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி டைமில் அந்த வேலையை ஆரம்பித்து மார்ச்லேருந்து தான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேங்க.
இதில் வந்துட்டுங்க ஒரு பத்து இன்ச்சு மேலே வந்து ஒரு இன்ச்சு கேட் வாலும் கீழே வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சும் கொடுத்துருக்கோங்க. அந்த கீழே இருக்கிற அந்த கசடு மாதிரி தேங்கினதெல்லாம் வெளியே போகிறதுக்காக இந்த மாதிரி வெளியே வந்து போயிருங்க. அதுவும் நான் ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து கொண்டு போகிறோங்க. ஸோ அங்கே நம்ம வந்து சில பப்பாளி வைக்கலாம், தென்னை மரம் சுற்றியும் கொண்டு வரலாம், கழுவி விடுற தண்ணி வந்து கேனை கழுவுற தண்ணி அதையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டுங்க. ஸோ இது எல்லாமே ஒன்றா கனெக்ட் பண்ணி தனித்தனி கேட் வால் வச்சுட்டேங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி விடும்போது வெண்சீறு வழியாக வந்து நம்ம தென்னை மரத்துக்கு அப்படியே கொடுத்துர்லாங்க. ரெகுலராகவே ஒரு கேன் பண்ணிகிட்ருக்குறோம்.
பொதுவாக ஜீவாமிர்தத்துக்காக முளைகட்டிய பயிர் யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து நான் கொள்ளு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதான் வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் விளைந்தது. அடுத்து தட்டைப்பயிரும் யூஸ் பண்ணுவோம். இது வந்துட்டுங்க ஒன்றரை லிட்டர் கிரைண்டர் ஜீவாமிர்தம் ரெடி பண்ணுறதுக்காக, ஏதாவது பயிர் வகைகள் ஆட்டணும் அப்படின்றதுக்காக அதுக்காகவே ஒரு வாங்கின கிரைண்டர். இதில் தான் ரெகுலராக அரைச்சி யூஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க ஜீவாமிர்தத்துக்காக.
இது பார்த்திங்கன்னா சாணம் என்ன கலரில் இருக்குன்னு தெரியும், பச்சையாக இருக்குங்க. இது வந்து அடுத்த நாட்களுக்கு இது இன்ன இன்னைக்கு கொடுக்க வேண்டியது இல்லைங்க, இன்னும் சில நாட்கள் கழித்து கொடுக்க வேண்டியது இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம வந்து முந்தா நாள் தான் கரைச்சி வச்சோம். ஓகே, இதுலேயும் அணுக்கள் நல்லா ரெடி ஆகிருக்கு. எப்போவுமே காலையில் அஞ்சு அஞ்சரைக்கே நம்ம கலக்கி வச்சுருவோம். ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக விட்டுருந்தேங்க. ஸோ இது வந்து நேற்று நம்ம கலக்கி வச்சது. இது பார்த்திங்கன்னா நல்லா பச்சை நிறத்தில் தான் இருக்கும். இதுலேயும் லைட்டாக ஃபார்ம் ஆகிருக்குது. இந்த மாதிரி இருக்கிறத வந்து நாளைக்கு இந்த மாதிரி ஆயிருங்க, சரிங்களா? இது
இது ஈயம் கரைசலுங்க. சாயந்தர நேரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி போல் நம்ம தண்ணி எடுத்து விட்டு வெஞ்சுரி மூலியமாக கொடுப்பாங்க.
இந்த வீடியோ எடுத்து வந்து மார்ச் மாதம், பிப்ரவரி மார்ச் டைமில். அப்போல்லாம் வந்து மழையே இல்லை, ரொம்பவுமே வெயிலாக இருந்துச்சு அந்த டைமுங்க இது. அடுத்து ஜீவாமிர்தம் கொடுக்குற போது எப்படியும் ஒரு ஏழு மணியாக அது ஆயிருங்க. எட்டு மணி வரைக்கும் தண்ணி பாயும். எப்போ மேக்ஸிமம் நைட் டைமில் தான் தண்ணி பாயுங்க. இது வந்து ஜீவாமிர்தம் இப்போ போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோவிலும் நான் காட்டியிருப்பேன் ஜீவாமிர்தம் அமிர்த கரைசலெல்லாம் வெஞ்சூரி வழியாக போகிறது. ஜீவாமிர்தம் வந்து நல்லா வேகமாக இறங்குற மாதிரியே வச்சுருப்பாங்க. ஏன்னா ஈயம் கரைசல் இரநூறு லிட் இரநூறு லிட்டர் செஞ்சோம்னா அதுதான் வந்து அஞ்சு கேட்டு வாலுக்கும் பிரித்து பிரித்து கொடுப்போம். ஆனால் ஜீவாமிர்தங்கிறது இரநூறு லிட்டரும் ஒரே நாளில் கொடுக்குறனால அதிகமாக போகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க.